வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பிரபலங்கள் பல சந்தர்ப்பங்களில் நடிகர் திலகத்தை பற்றி பேசியதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நான் சிவாஜியின் ரசிகன் தேவேகவுடா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை எனக்கு மிகவும் பிடிக்கும். மொழி புரியாவிட்டாலும் சிவாஜியின் படங்களை பார்க்காமல் விடமாட்டேன் என்று முன்னாள் பிரதமர் தேவேகவுடா கூறியிருக்கிறார். சிவாஜி பிரபு அறக்கட்டளை சார்பில் மதுரையில் நடந்த மாணவர்களுக்கு கல்வி உதவியளிக்கும் விழாவில் கலந்து கொண்டு தேவேகவுடா இவ்வாறு பேசினார். அப்போது சிவாஜி கணேசனின் நடிப்பு என்னை மிகவும் கவர்ந்தது. எந்த பாத்திரத்தில் நடித்தாலும் அந்த பாத்திரமாகவே மாறிவிடும் ஆற்றல் அவருக்கு மட்டுமே உண்டு. சிவாஜி நடித்த பராசக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகிய படங்கள் இன்றும் எனது நினைவில் நிற்கின்றன. மறக்க முடியாத படங்கள் அவை. தமிழ் எனக்கு அவ்வளவாக புரியாவிட்டாலும் கூட சிவாஜியின் தீவிர ரசிகன் நான். அவர் நடித்த ஒரு படத்தையும் விடாமல் பார்த்து விடுவேன் என்றார் கவுடா. கர்நாடகத்தைச் சேர்ந்த அனைவருமே அந்த மாநிலத்தின் சூப்பர் ஸ்டாரான ராஜ்குமாரை மட்டுமே புகழ்வார்கள். வேறு யாரையாவது புகழ்ந்து பேசினால் அடுத்த நாளே அவர்களை ராஜ்குமார் ரசிகர்கள் விமர்சிப்பது வழக்கம். ஆனாலும் தேவேகவுடா சிவாஜியை மிகவும் வெளிப்படையாக புகழ்ந்து பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ராஜேஷ் அவர்கள் கூறிய ஒரு சம்பவம். சிவாஜி ஆளுமை நிறைந்தவர். ஆரம்ப காலத்தில் திமுக வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் சிவாஜி அவர்கள் என்றும், ஒரு சமயம் தான் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு காமராஜ் அவர்களை சந்தித்து உசிலம்பட்டி என்ற ஊரிலே கல்லூரி ஒன்று துவங்க வேண்டும் என்று மனு ஒன்றை எழுதி எடுத்துச் சென்றார். கணேசன் தன் சாதிக்காரர்கள் அதிகமாக வாழும் இடத்தில் கல்லூரி வேண்டும் என்று வந்திருக்காரா என்று காமராஜ் அவர்கள் சொன்னதை கேட்டு சிவாஜி அவர்கள் தன் சாதிக்காக ஒரு கல்லூரி நான் துவக்குவதா என்று சொல்லி வேதனைப்பட்டுக் கொண்டு அப்படி ஒரு கல்லூரி வேண்டாம் என்று மனு கொடுக்காமலே திரும்பினார். அப்படி ஒரு தூய்மையானவர் சிவாஜி அவர்கள். அவர் அரசியலில் நேர்மையானவர் என்று நடிகர் ராஜேஷ் அவர்கள் கூறியிருக்கிறார். நடிப்புலக சக்கரவர்த்தி சிவாஜி கணேசனுக்கு பிரான்ஸ் அரசாங்கத்தின் செவாலியர் விருது கொடுக்கும் விழாவில் மறைந்த சிரிப்பு நடிகர் நாகேஷ் அவர்கள் நடிகர் திலகத்தை பற்றி இவ்வாறு சொல்லி மகிழ்ந்தார்கள். சிவபெருமான் ஒரு பிடி மண்ணை கையில் எடுத்து அந்த மண்ணிற்கு உருவம் கொடுத்தார். விஷ்ணு உயிர் கொடுத்தார். பிரம்மன் அந்த உருவத்தை கையில் வாங்கி கொண்டு உலகில் எந்த ஆசைக்கும் அடிமையாகாமல் மக்களுக்காகவே நீ வாழ வேண்டும் என்று சொல்லி உலகில் விட்டுவிட்டார். அவர்தான் அப்பச்சி காமராஜ் அவர்கள். சிவன் மீண்டும் ஒரு பிடி மண்ணை எடுத்து அந்த மண்ணிற்கு உருவம் கொடுத்தார். விஷ்ணு அந்த உருவத்துக்கு உயிர் கொடுத்தார். பிரம்மன் அந்த உருவத்திற்கு இந்த உலகில் எவராலும் செய்ய முடியாத கதாபாத்திரங்களை அச்சு அசலாக நீ பூமியில் சென்று செய்து திரையுலகமே பெருமைப்பட வேண்டும் என்று சொல்லி உலகில் விட்டுவிட்டார். அவர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்றார்கள்.
அன்று திரு நாகேஷ் அவர்கள் கூறியது எப்படிப்பட்ட எத்தகைய நிதர்சனமான உண்மை சத்தியம். ஒரு நடிகனுக்குத்தான் ஒரு நடிகனின் திறமை புரியும். நடிகர் திலகமே வாழ்க. இவ்வாறு நாகேஷ் செவாலியர் விழாவில் நடிகர் திலகத்தை பற்றி பாராட்டி பேசியிருந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சினிமா உலகில் கால் வைத்து 50 ஆண்டு சாதனை விழாவுக்கு ராஜிவ்காந்தி எம்பி கடந்த 1984ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி எழுதிய அரிய கடிதம் இது. அந்த கடிதத்தில் உள்ள விஷயங்களை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, அக்பர் ரோடு, புதுடெல்லி. அன்பார்ந்த ஸ்ரீ சிவாஜி கணேசன் அவர்களே, 6 வயதில் நாடக உலகில் கால் வைத்து சினிமா உலகில் 50 ஆண்டுகள் சாதனை படைத்துள்ள நீங்கள் தனி சிறப்பு பெற்றவர். உங்களின் நாடகம், சினிமா வாழ்க்கை உங்களை மிகச் சிறப்பு பெற்ற கலைஞர் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. அத்துடன் தங்களின் நல்ல குணத்தையும் தாராளமாக நன்கொடைகள் அளிக்கும் அன்பையும் தங்களுக்கே உள்ள தனி சிறப்பையும் பாராட்டுகின்றேன். தாங்கள் 250க்கும் மேற்பட்ட சினிமா படங்களில் பல்வேறு குணாதிசயங்கள் கொண்ட வேடங்களில் நடித்து திரளான ரசிகர்களை பெற்றுள்ளீர்கள். தங்களின் சினிமா உலகில் 50 ஆண்டு சாதனையை பாராட்டுகிறேன். தொடர்ந்து தாங்கள் கலையுலகப் பணியை மேலும் சிறப்பாக செய்ய வாழ்த்துகிறேன். இப்படிக்கு அன்புடன் ராஜிவ்காந்தி. பெறுபவர் ஸ்ரீ சிவாஜி கணேசன் எம்பி, 16 போக் ரோடு, தியாகராய நகர், சென்னை 17. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வாழ்த்தி ராஜிவ்காந்தி எழுதிய அரிய கடிதம் இது.